நீங்கள் சேலம் பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்துடணும் முதல்ல. அங்கே வந்து நூற்றி அஞ்சு பஸ் நம்பர், இந்த நம்பரில் ஏறி உட்காந்துக்கலாம். அப்படி இல்லை ஷேர் ஆட்டோ நிறையா போயிட்டு இருக்கு. ஷேர் ஆட்டோவில் வந்து க கத்தாலாப்பாடி அப்படிங்கிற ஊரை கேட்டால் என்னுடைய கோவில் ஆசிரமம் இருக்கிற இடம் தான் கத்தாலாப்பாடி மதுரகாளியம்மன் ஆசிரமம். அந்த ஆசிரமம் அங்கே தான் இருக்குது. அதனால இந்த பஸ்ஸில் ஏறி பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்து கண்டிப்பாக என்ன அருள்வாக்கு கேட்க கண்டிப்பாக அனைவரும் வரலாம், அம்மன் அருள் பெறலாம்.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் mathurakaliyamman அம்மா கிட்ட வந்திருந்தேன். ஒரு வீடு ஒன்று அக்ரிமெண்ட் போட்டிருந்தோம். ஒரு வீடை விற்று அந்த வீட்டு பணத்தை எடுத்து இன்னொரு வீடு வாங்கணுமா இருந்துச்சு. அக்ரிமெண்ட் போட்டிருந்தோம். டைம் ஆகிட்டே போயிடுச்சு, விற்க முடியல. அம்மா ஒரு கனி கொடுத்தாங்க, அந்த வீட்டில் கட்டுங்கன்னு. சரின்ட்டு அந்த கனியை எடுத்துன்னு போய் அந்த வீட்டில் கட்டினேன், என் வீட்டில். அப்புறமா அது விற்ற பிறகு அந்த வீடும் அந்த நல்லா வாஞ்ச குடும்பம், பரவாயில்ல நீ வாங்கிக்கலான்னு அம்மா அருள் வாக்கில் சொன்னாங்க. அதன்படி இதை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அந்த வீடை நான் வாங்கிக்கிறேன்.
அந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நல்லா நல்லபடியாக நடக்குது.
இல்லை, நாங்கள் வேறு வீட்டில் இருக்கிறோம். அது அவங்களுக்கு இன்னும் முப்பது லட்ச ரூபாய் நாங்கள் கொடுக்கணும். அதனால அவங்களே இருக்கிறாங்க அந்த வீட்டில். அம்மாக்காக நான், அம்மா அப்போ கேட்டாங்க, அன்னதானத்துக்கு உங்கள் கையில் என்ன முடியுமோ அந்த கா பணம் எடுத்தாலும் கொடுக்குறேன் அம்மா கிட்ட.
அம்மா.
எங்கள் அக்கா வீட்டு பிள்ளைக்கு குழந்தையே இல்லைன்னா ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியாக போய் பார்த்தோம், கிடைக்கல. இங்கே வந்து பார்த்தோன்னா குழந்தை கிடச்சிது. அது இப்போ எடை காசு கொண்டாந்து இப்போ அடுத்த வாரம் போகிறேன்னு சொன்னோம்மா. என் உடம்பு ஒன்றும் முடியலம்மா.
என்ன குழந்தை பிறந்திருக்கு?
பொண்ணு ஒன்னாட்டுக்கு பொண்ணுமா.
சந்தோஷம்.
அதுக்கு தாம்மா என் வினையை தீர்த்து வைப்பணுதாம்மா வந்தேன்.
என் அம்மாவும் நானும் வந்திருந்தோம். அம்மா வந்து கூட்டிகிட்டு வரப்ப எனக்கு நம்பிக்கையே இல்லை, அம்மா மேலே நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்தேன், ஏனோ தானோன்ட்டு. அப்போ அந்த இது நான் பூஜை பண்ணதோ வேறு எதுவும் ஹோமம் பண்ண இந்த விஷயமெல்லாம் அம்மாவுக்கு எதுவுமே தெரியாது. வாக்குலேயே சொன்னாங்க, நீ பூஜை பண்ணிட்டு இருந்த பாபா கோயிலில் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ரொம்ப மிராக்கலாக இருந்துச்சு அம்மா சொன்னது. ஏன்னா நான் வந்தது ஃபேண்ட் ஷர்ட் போட்டு தான் வந்தேன், வேறு உத்ராட்சமோ எதுவுமே நான் போடல கழுத்தில். ஒன்றுக்கு ஒன்றே அம்மா சொன்னாங்க. அப்புறம் சொல்லிட்டு பொண்ணும் அதே போல் வந்து அம்மா கேட்டாங்க. அம்மாவுக்கு ஒரு விஷயம் நடக்காமல் இருந்துச்சு, பணம் ரொம்ப நாளாக வராமல் இருந்துச்சு எங்கள் அம்மாவுக்கு, அது வந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு வந்ததுக்கு தான் கொடுக்கறதுக்கு வந்து நான் வாக்கெல்லாம் கேட்கல, எனக்கு இஷ்டம் இல்லை, எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் மனசில் நினச்சிட்டு இருந்தது. அது அப்படியே என்னவோ அது அப்படியே சொன்னாங்க. சொன்னதுக்கப்புறமேட்டு அவங்களுடைய திருமணமும் உனக்கு நடக்கும், இந்த நாளைக்குள்ள உனக்கு திருமணம் நடக்கும்னாங்க. அதே போல் அந்த பொண்ணு எந்த இடத்துல இருக்கு என்னன்றதை அம்மாவுடைய வாக்குல சொன்னாங்க. அதே மாதிரி நடந்துச்சு. அம்மா சொல்லி கொடுத்த மாதிரியே எல்லா எல்லாமே சொன்ன மாதிரியே நடந்தது எல்லா விஷயமுமே. அம்மாவுடைய சக்தியை நான் ரொம்ப புரிஞ்சுக்கிட்டேன் அப்போ.
என் பேர் சந்துரு, நான் சித்தூர்லேருந்து வரேன். இன்ன- இது வந்து நான் அஞ்சாவது வாட்டி வரேன் இந்த இடத்துக்கு. ஏன்னா எனக்கு ஏற்கனவே நிறைய வீட் நிறைய பேர் seivinai வச்சுருக்காங்க. அத்தனை செய்வினையும் அம்மா வந்து உடச்சி கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான், அவங்க அம்மாவுக்கு வந்து கேன்சர் இருந்துச்சு. இந்த மாதிரி இடத்த சொன்ன உடனே அந்த அம்மா வந்து அந்த கேன்சர் நோய் மொத்தமாக குணப்படுத்தி கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ அந்த அம்மா வந்து நல்லா இருக்காங்க.
அம்மா, என் பேர் அருண். நானும் எங்கள் அண்ணனும் வந்திருந்தோம். எங்கள் அண்ணனுக்கு வந்து வேலை வந்து போன இடத்துல, நான் சொந்த ஊர் திருச்சிம்மா.
நீங்க என்ன ஊர் முதல்ல? திருச்சி.
பேர் வந்து அருணுமா. நானும் அண்ணனும் வந்திருந்தோம். அண்ணனுக்கு வந்து வேலை செஞ்ச இடத்துல நிப்பாட்டிட்டாங்க. ஏதேதோ பொய் சொல்லி வேலைக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நிப்பாட்டிட்டாங்க. அப்புறமேட்டு இங்கே வந்திருந்தோம்மா. அப்போ வந்து வேலை இதெல்லாம் மட்டும் நடந்தது, உன்னை நிப்பாட்டிட்டாங்க, அந்த வேலையை வந்து நான் உனக்கு திருப்பி பண்ணி தரேன்னு சொன்னீங்கம்மா. அந்த வேலையை திருப்பி பண்ணி கொடுத்தீங்கம்மா. அண்ணன் வேலைக்கு போயிட்டாங்கம்மா.
அம்மா வணக்கம்மா. என் பேர் ஸ்ரீனிவாசு, என்னோடய நண்பர் சுரேஷ். இங்கே வர்றதுக்கு காரணம் சுரேஷ் கனவுல கனவுல வந்தார் அம்மா.
கனவுல வந்தாருமா.
எனக்கு சொன்னா அம்மா இப்படி வந்துச்சு அண்ணா, எங்கே இப்படி நான் இம்மிடியேட்டாக உங்களுக்கு ஃபோன் ஃபோன் கான்டாக்ட் செஞ்சு இங்கே வந்தே வரணும் இருந்துச்சு. வந்து நீங்கள் வார்த்தை எதை கேட்டேன்னா, அந்த அம்மா நாலு வருஷத்துக்கு முன்னால் நம்ம வந்திருந்து அம்மா அன்றைக்கி சொல்லியிருந்தா, டேய் அங்கே ஒரு மரம் இருந்துச்சு, அந்த மரத்தோட உனக்கு எவ்வளோ வரணுமோ அவ்வளோ கூட வருதுன்னு சொல்லியிருந்தான். இன்றைக்கி அது இவனை வார்த்தையிலே கேட்கலாம், அது எப்படி ஆச்சு என்னான்ட்டு எங்கள் நம்பர் சுரேஷ் பேசுகிறார்.
அம்மா, நாலு நாலு வருஷம் பிஃபோர் நான் வந்தேம்மா. இங்கே நான் வந்து பேசிட்டு போனேன். ஏ ஆகுதா ஆகுதா வேலைன்னு சொல்லியிருந்தாரு. சரி, அம்மா கண்ணில் வந்து சொல்லிட்டு போனார். இப்போ நாலு இப்போ மூணு நாள் பிஃபோர் வந்து அம்மா வந்து பேசினார், வாடா கோயிலுக்குன்ட்டு. வேலை ஆகிட்டு இருக்குமா, பத்தாயிரம் கோட்டை வந்திருக்கு.
அது என்ன வேலை ஆயிருக்குன்னு கேளுங்க. யாராவது வாய் திறந்து உம்முனே இருக்கீங்களே.
ஆமாம், அது ஆர்பி வேலைம்மா.
ஆர்பி வேலை நடந்து முடிஞ்சிருச்சா?
ஆமாம்மா, ஆயிடுச்சும்மா.
சந்தோஷம். அந்த அம்மா,
எனக்கு இப்போ பத்து நாளைக்கு முன்னாடி வந்திருந்தேன்.
நீங்க யாரு, என்ன ஊரு, கொஞ்சம் டீட்டெயிலா பேசுங்கம்மா.
சரி, என் பேர் விஜயலட்சுமி. நான் ஒசூர்லேருந்து வந்திருக்கேன். வீடு வந்து மூகண்டப்பள்ளி எம்ஜிஆர் நகர், பூஜையம்மன் கோயில் தெரியும் எனக்கு. ஆனால் உடம்பு முடியாத வந்தேன். இன்றைக்கி பாதி நிவாரணமாயிருக்கு.
அம்மா நான் சொல் நான் வர சொல்லட்டுமா?
இன்னும் கொஞ்சம் இருக்கு, பேசலாம் பேசலாம்.
அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் உடம்பு முடியல, எனக்கும் ரொம்ப பிரச்சனைன்னு சொல்லிட்டு அம்மாவை கூட்டிகிட்டு வந்திருந்தேன். இங்கே வந்து கூட்டிகிட்டு வந்து அப்பாவுக்கு சொன்னீங்க. சரி, அப்பாவுக்கு இப்போ வாங்கி கொடுத்துருக்குறேன். அம்மாவை சரி அங்கேயே ஒரு இது கூட்டிகிட்டு போனோம்மா, அந்த கோட்டக்கல் அப்படிங்கிற அங்கே மெடிசன் எல்லாம் நீங்கள் சொன்னதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கேன். இப்போ ஐம்பது பர்சன்ட் பரவாயில்ல, எனக்கு நல்லா இருக்குது அப்படின்னாங்க. அதனால் கூட்டிகிட்டு வந்தேம்மா.
நன்றி நன்றி நன்றி. அப்பா எப்படி இருக்காரு?
அப்பா பரவாயில்லம்மா, அவருக்கு இன்னும் கிளியர் ஆகலை, பட் என்னென்ன எடுத்துகிட்டு இருக்கிறாரு.
சந்தோஷம் சந்தோஷம்
எனக்கு மனசில் ரொம்ப பாரமாக இருந்து இங்கே வந்து போன பின்னாடி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
சந்தோஷம்.
நான் வந்து ராமேஸ்வரத்துலேருந்து வர்றேம்மா. நான் வந்து ஃபஸ்ட் டைம் தான் வந்திருக்கேன். இப்போ நான் முன்னாடி வரலை. நான் வாட்ஸ்அப்பில் வந்து செல்லில் பார்த்தேன். அம்மாவை பார்த்து மொதல் நாள் பார்க்குறேன், மறுநாள் வந்து அம்மா நின்றாங்க. அவங்க காலில் விழுந்து நான் அழுதேன். அழுது நீ அங்கே போன்னு சொல்லி சொல்ல வந்து நான் இங்கே வந்திருக்கிறேம்மா ராமேஸ்வரத்துலேருந்து.
சந்தோஷம் சந்தோஷம்.
அவரு அது மேலே ஆசைப்பட்டு தான்.
இருக்கான். அதுக்கு தான் உன் மேல நான் கோவப்பட்டு அவனை வெளியே போக சொன்ன காரணமே.
அது என் புருஷன் அப்பப்போ கற்றுப்பாரான். அதனால அது இல்லை, கோயிலுக்கு தான் போவேன். மற்றபடி இதெல்லாம் ஆன்லைன் தான். எனக்கு எதுவும் தெரியாது. நான் வேற ஒரு விஷயத்துக்காக கேட்க வந்தேன்.
அவனை வர சொல்லுங்க உள்ள. உண்மையை ஒத்துக்கிட்டானா சரி.
அது இங்கே சொல்லிட்டு போகிறேன்.
ஆமா.
நான் பெங்களூர்லேருந்து வந்துன்னுக்குறேன், சஜாபுரத் ரோட்லேருந்து. என் பேர் முரளி அன்னிட்டு, டூ வீலர் மெக்கானிக்கு. பழைய கடை தொழிலுக்கு வந்தேன். நல்லபடியாக பண்ணி கொடுத்தாங்க அம்மா. புது கடை ஆரம்பிக்கிறேன்னு கேட்டேன், புது கடையும் ஆரம்பித்து கொடுத்தாங்க. அது தொழில் சம்மந்தமாக கேட்கறதுக்கு வந்திருக்கேன்.
என்னுடைய நம்பர் அப்படியே சுரேஷ் ஜஸ்ட் பப்ளிசிட்டி ஒன்றும் வேண்டாம். அம்மாவுக்கு ஒன்று தெரிய வைக்கணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அதை ஒன்று.
இந்த சல
பாரத்.
பாரதி, பாரதா பாரதி,
பாரத். பாரத்.
அவ பேர் என்ன?
சிவகாமி.
இந்த பேர்லயே சொல்றேன் கேட்டுக்கங்க. இவ அடுத்தவனோட பொண்டாட்டி,
ஆமாவாண்ணா?
ஆமாம்மா,
கொஞ்சம் சத்தமா பேசுங்க, நான் சொல்றேனா இல்லையா?
வேற ஒருத்தனோட பொண்டாட்டி, வேற ஒருத்தனை தாலி கட்டி வேற ஒருத்தனுக்கு பிள்ளை பெற்றிருக்கிறவ இவ வந்து இந்த பரத்து கூட ஆசைப்பட்டு இச்சையில ஒதுங்கி கேவலம் பட்டு அவமானத்தில் நின்று இவனையும் வாழ்க்கையும் கெடுக்கின்றாள்.
ஆமாம்மா, உண்மைதாம்மா.
உண்மையா பொய்யா?
நான் போனாலும் நான் எதனா பண்ணிப்பேன், அது மாரி எதனா சொல்லுமா. வேற கம்பெனி போயிடுச்சு, நான் பிரச்சனை இல்லைன்னு விட்டுட்டேன். மறுபடியும் இதே கம்பெனி வரான்னு சொன்னாலும் வந்துருச்சுமா.
நீ கல்யாணம் ஆன ப கல்யாணம் ஆகாத பையனா?
ஆமாம்மா, நான் சொல்லிட்டேன்.
அறிவில்ல, அறிவில்ல.
தப்புதாம்மா,
சோறு தானே திங்கிற, வேற எதாவது திங்கிறியா?
தப்புதாம்மா. அதான் உங்ககிட்ட வந்தேம்மா.
அவளுக்கு இருக்கும் வயசு, அம்மா வயசு இருக்கும். ஓப்பனா சொல்றேன்.
பத்து வயசு வித்தியாசம்.
ஆ பத்து வயசு சித்தினா
பத்து வயசு. அது எடுத்து தான் நம்பர் கொடுத்தாரு. சரி, நான் வண்டியில் வர வண்டியில் வர போகிறேன், நம்பர் வேணும்னு சொல்லி கொடுத்தாங்கம்மா.
புரியல.
அதுக்கப்புறம் டெய்லி ஃபோன் பண்ணாங்க, எனக்கு தெரியல. அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு தான் சொன்னேன். நானும் எதுவும் பேசல. அதுக்கப்புறம் விடுறேன்னா விடவும் முடியல. அது இப்போ வேற யார் ஃபோன்லாம் தான் வருது. அப்படிலாம் டேரெக்டாக கம்பெனி டேரெக்டாக வந்தது தெரியுது. வேற மாற்றி மாற்றி ஃபோன்.
இங்க வந்து கூட நீ அந்த பொண்ணுகிட்ட போன் பேசிட்ட.
ஆமாம்மா, பார்த்தேன். அதுதான் சண்டை காலைல.
எங்க இருக்குது, என்ன இருக்கிற, என்ன பண்ற, என்ன ஏது,
அது என்ன இல்லைம்மா பிரச்சனை ஒரு நான் இப்போ சண்டைம்மா, அதனால தான் பேசினேன். நீங்கள் வரப்போ பேசியிருந்தேம்மா வெளியில்.
நான் உள்ள நுழையும் போதே யார் யாரு எங்கெங்க என்னன்னா அவன் எதுக்கு வந்திருக்கிறான்னு தெரியாமையே ஆண்டவன் என்னை படைச்சு இந்த வேலையை கொடுத்துக்கிறான். போய் உட்காரப்ப பார்த்துக்கலாம்.